பேராண்டி சொன்ன சொல்லு போல அடுத்தடுத்த கட்டத்துக்கு பாட்டை கொண்டு போயிட்டு இருக்கேன். நீயும் அறிவ, நானும் அறிவேன். சரியா? அதே போல் என் வாசல்ல அப்படி உடுக்க ஓசையோட எனக்கே உரித்தான உடுக்க ஓசையோட வந்தவன் நான் ஏற்றுக்கிட்டேன். சரியா? இன்னமும் கொஞ்சம் அப்படி அவன் என்ன என் மந்தால உட்காந்து அழைச்சது போல் கை சுத்தம் மெய் சுத்தம் இன்னும் கொஞ்சம் வேணும். அதையும் நான் சரி பண்ணி கொண்டு வந்துடுவேன். அவன் மூலியமாகவே ஆட்டம் பாட்டத்துக்கு ரெடி பண்ணுறேன். சரியா? இன்னொரு இடத்துல போய் பார்க்க வேண்டாம். அவன் யாரை துணைக்கி வச்சுக்கிறானோ வச்சுக்கட்டும். என் பிள்ளைகளையும் நான் வழிமுறையோடு கொண்டு வருவேன். சரியா? அப்படி பேசின பேச்சு போல கரவாரியா, டேய் வாடா இப்போ வாடா பொது பிள்ளை வாடா, அப்படி கரவாரியா என்னென்ன நல்லது கெட்டது இருந்தாலும் தனித்தனி பாக்கா வச்சு அதை அவன்கிட்ட என் புள்ளட்டு ஒதுக்கி கட்டிக்கிறதா இருந்தாலும் கட்டிக்கங்க, நல்லது கெட்டது பார்த்துக்கிறதா இருந்தாலும் பார்த்துக்கோங்க. சரியா? அப்படி தண்ணி தருவேன் பண்ணுற காலத்தில் அது எல்லாத்தையும் சரி பண்ணிக்குவோம். சரியா? இப்போ தூக்கி சுமக்கிற பிள்ளைங்கிற இடத்துல ஒருத்தன் வராட்டியும் அவன் கரையில் சேர்ந்து போய் தனித்தனியை வச்சு பார்த்துக்கங்கடாப்பா. நேற்று இந்த வாசல்ல அப்படி என் முன்னாடி நடந்த சேதி போல நடக்கட்டும். சரியா? அதுலேருந்து நல்லது கெட்டது சூட்சமம் என்ன, வழிமுறை என்ன மாறி போச்சு, வழிமுறை என்ன மாறுது அப்படிங்கிறத பாட்டை நான் இனங்கண்டு அறிஞ்சு நான் நல்லது கெட்டது சொல்லிடுவேன். சரியா? அதே போல் அப்படி என்னோட இன்னும் ஒரு அரை மணி நேர கால அளவு நான் எடுத்துக்கிறேன். அதிலிருந்து கிளம்புங்கடாப்பா. என் கனி வாங்கிக்க, என் மூத்தவளோட கனியும் என் இளையவளோட கனி ஒன்றும், அப்படி பாட்டை என்னோட கனி ஒன்றும், அப்படி வீர சூர மதுரை வீரங்கிற கனியும் எடுத்துக்கிட்டு பாட்டை கையில் கொடுத்து வாங்கிட்டு போங்கடாப்பா. புனித நீர் புண்ணிய நதிக்கு தேடி போங்கடாப்பா. அங்கே போய் ஒத்த மனசோட ஒருமித்த மனசோட ஒரே மனசாக நின்று ஆட்டம் பாட்டம் நடத்தி அப்படி 7-8 வருஷத்துக்கு முன்னாடி நின்று போன ஆட்டம் பாட்டத்தை மீண்டும் நல்லபடியாக நடத்தி கொடுத்து அதில் எத்தனை கழகம் இருந்தாலும் சரி அதை கட்டி மறித்து நல்லது கெட்டது வந்து பேசி 21 மந்தி நின்று பேசணும்டாப்பா. அப்படி 64 மந்தி காரனோட ஆசையும் வேணும்டாப்பா. அப்படி பஞ்சபூதங்களோட நீதியும் வேணும்டாப்பா அப்படின்னு நீர் எடுத்துட்டு வந்து என் வாசல்ல இன்று என்னோட கண்ணங்கரத்தால் முடியறதுக்குள்ள சேர்த்துறாப்பா. சேர்த்துட்டு அதிகாலை நாளை காலை அதிகாலை உனக்கு இந்த வாசல்ல உத்தரவு கொடுத்தது போல அப்படி எடுத்து என் நீரை அடிச்சு அப்படி உக்காந்து பிரம்ம முகூர்த்தத்துல நீதி கேளுங்கடாப்பா. ஆதி கால நீதி மாறப்ப மாறாதபடி நான் சகன சொல்றேன்டாப்பா. ஆனா அந்த இடத்துல நான் தாமதமானேன்னா அதுல உரித்தானவன் எவனா இருந்தாலும் வந்தாகணும். அந்த இடத்துல தூக்கி சுமக்கிறப்ப எவனா இருந்தாலும் வந்தாகணும். எந்த கரையில எந்த குத்தமா இருந்தாலும் குத்தம் கட்டணும். அப்படி எவன் எனக்கு தூக்கி சுமந்தவனா இருக்கட்டும், சுமக்கிறவனா இருக்கட்டும், சுமக்க போறவனா இருக்கட்டும், அப்படி இந்த வாசலுக்குன்னு பிள்ளைங்க நியமிச்சு வச்சிருப்போம்ல ஆதியில, அந்த புள்ள அன்று இன்று என்று சொன்ன மாதிரி மாறாத பிள்ளையில தான் இருப்பேன். அவன் வேணான்னு விட்டு கொடுத்து போறப்ப அதே கரையில அடுத்த பிள்ளைய எடுத்து வைப்பேன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தான் வரும். இதுல யாரும் என்ன தூக்கி சுமக்கிற புள்ள கூட வந்து நிற்க நான் உரிமை கொடுக்கல. அவனுக்கு இந்த நீதி மட்டும்தான் நான் கொடுத்துருக்கேன். ஊரறியா உலகறியா இந்த வாசல்ல கேட்டில்ல, இந்த நீதி மட்டும்தான் கொடுத்துருக்கேன். அதனால என்ன வழிமுறையோ வழிமுறை முழுக்க சொல்லி கொடுத்துட்றேன். அத்தனை வழிமுறைக்கும் இல்லை, இதுக்கு புள்ளையே இல்லை அப்படின்னா அப்போ ஊரும் உலகம் சேர்ந்து முடிவெடுக்கும். அப்போ நடக்கிறது நடக்கட்டும். அந்த அளவுக்கு நான் விடமாட்டேன். ஏன்னா சொல்லு ஒன்று செயல் ஒன்று நான் இருக்க மாட்டேன். ஆனால் வழிமுறை எனக்கு முக்கியம்டா, சுத்தம் எனக்கு முக்கியம்டா. சுத்தம் மாதிரி வந்து நின்று என்னை அழைச்சி வை, நான் எப்போதும் போல போறேன்னு கேட்டா நேர் வழியிலே என் பிள்ளைய போங்கடாப்பா. எல்லா பிள்ளைகளையும் தொட்டு பேசுறதுக்கு நீதி கொடுத்துட்டேன். எல்லா பிள்ளைய அங்கத்துலையும் அப்படி என் பிள்ளைக்கு அகவாச்சு அப்படின்னா அவன் அங்கம் அப்படி குலுக்குனா போதும்டாப்பா, அவனுக்கு எடுத்து வச்சிடலாம்டா, ஒன்றும் தப்பு இல்லடா. நீ என் வீர சூர மதுரை வீரன் புள்ள அப்படி முன்னாடி ஆட்டம் பாட்டம் அப்படி அப்படி கதிகலங்க ஆடியோடாப்பா பேசிக்கலாம்டாப்பா. அவன் அவன் அகவையை பொறுத்தே நான் எடுத்து கொடுத்துறேன்டாப்பா. நீதி மாறாம இருக்கணும்டாப்பா, சுத்தப்படுத்திக்கணும்டாப்பா. சுத்தப்படுத்தி நல்ல முறையில் வர்றப்ப நான் ஆட்டம் பாட்டத்தை நடத்தி கொடுத்துருவேன்டாப்பா. எனக்கு ஆடியும் உண்டு, எனக்கு ஆவணியும் உண்டு. 2 மாசம் ஏன் மாசம்னு தெரியுமில்ல. நான் காட்டு கருப்பணம் இல்ல, நான் கல்லு கருப்பணம் இல்லடாப்பா. நானே பெரிய கருப்பேன். என் வாசலுக்கு 2 மாசமும் உண்டு. என் புள்ள நீ எந்த மாசத்துல வைக்கணும்னு ஆசைப்படுறியோ அதுக்கு உரித்தான வேலைகளை அதுக்குள்ள செஞ்சு முடிச்சிட்டீங்கன்னா அதே மாசத்துல நான் நிறைவேற்றி கொடுத்துருவேன். நல்லது கெட்டது நடத்தி கொடுத்துருவேன். இதுல எந்த பாகுபாடு இல்லடாப்பா, எந்த கால அவகாசமும் எடுக்க மாட்டேன்டாப்பா. ஊரும் பேரும் மெக்க மெக்க ஆட்டம் பாட்டத்தை அதி விமர்சையா நான் நடத்தி கொடுப்பேன்டாப்பா. ஆனா ஒத்துமையா எல்லா பிள்ளைகளும் ஒன்று சேர்ந்து கூட குறைச்சி இருந்தாலும் மேட்டுக்கு பள்ளத்துக்கு இழுத்துக்கிட்டு கிடந்தாலும் சுத்தம் பண்ண வேண்டியதை சுத்தம் பண்ணி தான் போகணும் வரணும் சொல்லிட்டேன். திருப்பி திருப்பி எங்க சொல்றேன்னு தெரியுதா? மாண்டும் மயிலோகம் போனவன் நல்லவனோ கெட்டவனோ என்னைய தூக்கி சுமந்தவன் முச்சந்தில நின்று அழுதுகிட்டு கிடக்குறான். அவனை பட்டை எடுத்து வச்சு கையெடுத்து கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் அவன் கரைக்கு வரும், அவனுக்கு வரும். நான் ஒரு முறை இருமுறை இல்லை பல முறை சொல்லிட்டேன். கரமாறி போனது என்னன்னு சேதி கேட்டீங்களா நேத்து? கரமாறி போனது உண்மைதான். நானும் எத்தனை முறை நான் வழி விடுறது? இருந்தாலும் என் பிள்ளைய, இருந்தாலும் என் பிள்ளைய, இருந்தாலும் என் பிள்ளையன்னு இன்னமும் கரமாறி போனதை கூட உரிமை வேணான்னு சொல்லி நிக்க வச்சிருக்கேன். அதை காப்பாத்திக்கங்க, சரியா? எனக்கு சுத்தம் முக்கியம். இல்லைன்னா மற்ற பிள்ளைகளுக்கு பாதிப்பாயிரும்டா. உடைக்காம சொல்லிட்டு வர்றேன். 10 மக்களுக்கு முன்னாடி ஈரேழு 14 லோகத்தையும் காவாந்து பண்ணி காக்கிறேன். நான் சொல்றேன், நடக்கக்கூடாது நடந்துருச்சுன்னா என்னை கேட்டுறக்கூடாது. ரொம்ப பயபக்தியா இருக்கணும். சுத்தம் முக்கியம், பார்த்துக்க. பொறுப்புல இருக்க எல்லாத்துக்குமே சொல்றேன், சுத்தம் முக்கியம். முக்கியமா என் பிள்ளைக்கு சுத்தம் பண்ணணும்.
சொல்லிடுறேங்கிறத விட செஞ்சிடறது நல்லது. அவன் வருவான். இது ஒன்றை மட்டும் இந்த ஊருக்காண்டி, உலகத்துக்காண்டி, இந்த வாசலுக்காண்டி, நீ உன் பரம்பரை வாழ்ந்ததுக்காண்டி, உன் பரம்பரை தூக்கி சுமந்ததுக்காண்டியும் செய்ய சொல்லி பாட்டை உத்தரவு உனக்கு நல்ல வழியிலையும் காட்டிட்டேன், கெட்ட வழியிலையும் காட்டிட்டேன், தடுக்கி விழுந்தும் காட்டிட்டேன், உழுக்காட்டியும் காட்டிட்டேன், எல்லா வகையிலையும் காட்டிட்டேன். என் பிள்ளைக்கு தெரியும், என் பிள்ளைக்கு தெரியும். ஆனால் இன்னமும் அப்படி நான் செய்ய மாட்டேன்னு நிற்க வேணான்னு மட்டும் சொல்கிறாப்பா. கரமாறி போனதை திருப்பி உனக்கு நான் வாய்ப்பு கொடுத்துருக்கேன். அதை காவாந்து பண்ணி காப்பாற்றிக்கிறது உங்களோடது. சரியா? எந்த புள்ள வந்து கரமாறி போய் வந்து நின்றுமோ, எந்த புள்ள தூக்கி சுமந்துருமோ அப்படின்னு என் பிள்ளைய வச்ச கேள்விக்கு என் உரிமையை நான் விட்டு கொடுக்குறேன். என் நீதி வாழணும்னு என்னை தூக்கி சுமக்கிற புள்ள மூலியமா சொல்ல வச்சனா வைக்கலையா? சொல்ல வச்சனா வைக்கலையா? அந்த நீதி வாழும். சொல்லொன்னு செயலொன்னு வந்து நிற்க மாட்டான். என் பிள்ளையா இருந்தாலும் அதை நான் விட மாட்டேன். ஆனால் கடைசி வரைக்கும் வேடிக்கை பார்ப்பேன். இதுக்காண்டி ஆட்டம் மாட்டம் நின்றக்கூடாது. அப்போ ஊரும் பேரும் சேர்ந்து முடிவெடுக்கிற வேலை வரும். அப்போ உன்ன ஊரு என்ன சொல்லுதோ, பேர் என்ன சொல்லுதோ அப்போ பார்த்துக்கலாம். ஆனால் சொன்ன நீதி நானும் மாற மாட்டேன். என்னை தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்கான் பாரு, இப்போ அவனும் மாற மாட்டான். சரியா? பொருளாதார பொழப்பு எல்லாத்தையும் ஓட்டி கொடுத்துட்றேன். அடுத்த கட்டத்துக்கு உன்னை கொண்டு போயிட்டேன் பொருளாதாரத்தில். அதே போல் ஓட்டி கொடுத்துறேன்டாப்பா. என் ஆட்டம் பாட்டம் பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சு அடுத்த கட்டத்துக்கு போகிற வரைக்கும் என் எல்லா பிள்ளைகளும், என் கரப்புள்ள எல்லா பிள்ளைகளும் கொஞ்சம் பயபக்தியாக இருங்க. கொஞ்சம் அப்படி அப்படி நேரம் காலம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குடாப்பா. நிறைய எதிர்ப்புகள் இருக்குடாப்பா. நிறைய சுத்தப்படுத்த வேண்டிய இருக்குடாப்பா. தண்ணி திருவான்னு ஒன்று செய்யறதுக்கு வரைக்கும் கொஞ்சம் பயபத்திரமா இருக்கு, சூதானமாக இருக்குங்கடாப்பா. எது வேணாலும் நடக்கலாம், நான் உடச்சி சொல்கிறேன். இது வரைக்கும் இந்த 9 ஆண்டு காலமாக இதே குறிமேடையில் உட்காந்து சொன்னது தான் நடத்தி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அது நல்லதாக இருக்கட்டும், கெட்டதாக இருக்கட்டும், ஒச்சமாக இருக்கட்டும், உயிர் எடுக்கிறதா இருக்கட்டும், எல்லாம் சொல்லி தான் செஞ்சேன். இப்போவும் சொல்கிறேன், கொஞ்சம் சூதானமாக என் எல்லா பிள்ளைகளும் இருக்கணும். சண்டை சச்சரவு வேண்டாம். கோபதாபங்கள் இருந்தாலும் குறைச்சிக்கலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி அனுசரித்து இந்த தடவை எனக்கு அன்னத்தை போட்டுருங்கடாப்பா. நாங்கள் ஐவேரும் 8 ஆண்டு காலமாக பசியும் பட்னியுமா காத்திருக்கோம்டாப்பா. என் 10 பிள்ளைங்க அன்னம் போட்டாலும் எங்களுக்குன்னு உரித்தான பிள்ளைய போடுற அண்ணன் வேணுமில்ல, அதுக்காண்டி காத்து கிடக்குறேன். எங்களை மீண்டும் காக்க வச்சிடாதீங்க. அதிமுதி வரும், சொல்லு வரும், எல்லாத்தையும் கட்டி மறித்து நான் கொண்டு போயிடுறேன். அதே போல் என் பிள்ளைகளும் கொஞ்சம் இறங்கி போயிருங்கடாப்பா. ஆட்டம் பாட்டம் ஒன்று சேர்ந்து கொண்டு வர வரைக்கும் சண்டை சச்சரவு வேணாடாப்பா. எந்த பிள்ளைகளுக்கும் வேணாம். கேள்வி வரும், சொல்லு சூடும், இறங்கி போ, தப்பு இல்லை. சரியா? நான் காவாந்து பண்ணி கொண்டு போகிறேன். நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் வழிமுறை நான் சொல்கிறேன்டாப்பா. சரியா? வேற என்ன வேணும்? அப்படி ஆற்றுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி 5 கனியோடு என்கிட்ட வந்து நின்றுட்டு வாங்கிட்டு போங்கடாப்பா. எப்போதும் சொல்கிறது.
உன் தொண்டு இந்த வாசல்ல அப்படி என்னோட இந்த வாசலுக்குன்னு ஒரு நீதி கொடுத்து அமாவாசை பௌர்ணமி மந்தன்னு ஒன்று கொடுத்து நீதி கொடுத்துருக்கேன். அந்த மந்தையிலையும் உன் தொண்டு தொடரட்டும். சரியா? அப்படி ஆட்டம் பாட்டம் முடியணும், பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கணும், உனக்கு நீதி கொடுப்பேன்னு சொன்ன நீதி நான் மாறலை, மறுக்கலை. என் உள்ள எந்த ஒரு எக்காலத்துலையும் எந்த ஒரு மை மந்திரம் அது இது வேணும் விலையும் தேடி போ தேவையில்லை. இப்போ நான் உட்காந்து பேசுறேன், உன் தோல்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். அதை என் புள்ள கெடுத்துக்க கூடாது. கூப்பிட்டு அழைச்ச 3.75 நாளைக்கல்ல என் வீரன் சூரன் மதுரை வீரன் குதிரை ஏறி வருவான்டா, பார்த்துக்கலாம்டா. நான் அழகு பார்ப்பேன்டாப்பா. சரியா? எங்கேயும் போக தேவையில்லை, பாட்டை நான் எடுத்து வைப்பேன். சரியா? சந்தோஷமா இருக்கும். வாடா பராண்டி. அப்படி உன் கரை சார்பாக நீ போற, அதில் நடத்துகிற நாடகத்தெல்லாம் பார்த்துக்க. சரியா? ஒத்த மனசோட ஒரு சொல்லு ஒரு நீதியோட மாற்றங்கள் வரும்போது உன் ஐம்புலன்களையும் அடக்கி ஆண்டு சுத்த வத்தத்தோட நான் சொன்ன செயலை செஞ்சு முடிச்சு வந்து கூப்பிட்டு அழைச்சா நான் வந்து உட்காருவேன். எனக்கு சுத்தம் பத்தாம வந்து என்னை அழைச்சா நான் விட்டு எறிவேன். ரெண்டும் நான் தான். போகலாம்.